மௌத்தா போனவங்க இந்த துன்யாவுக்கு திரும்ப வர முடியுமா? அவங்க ஆவியெல்லாம் வராங்க, வீட்டை சுத்தியெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்படுறோமே, இதெல்லாம் உண்மையா? இதை குறித்து Islam என்ன சொல்லுது அப்படிங்கிறத வாங்க தெரிஞ்சுக்கலாம். சில குழப்பவாதிகள்னால Islamத்துல எல்லா விஷயங்கள்லையும் குழப்பங்களும் இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளும் நிறைய இருக்கு. அதே போலதான் இந்த மௌத்துடைய செய்திகளையும் நிறைய இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் மௌத்தா போனவங்க திரும்ப வீட்டுக்கு வருவாங்க அப்படிங்கிறது. இந்த விஷயங்கள்லாம் எந்த அளவுக்கு நம்பப்படுது அப்படின்னா, இப்போ ஒருத்தவங்க ஒரு வீட்டுல இறந்து போயிட்டாங்கன்னா அந்த நாள்ல இருந்து தொடர்ச்சியா 7 நாள் வந்து ஒரு கிளாஸ்ல தண்ணி வைக்கிறாங்க, இல்லைன்னா ஊதுபத்தி இந்த மாதிரி விஷயங்களை பொருத்தி வைக்கிறாங்க. ஏன்னா அவங்க ரூஹு வந்து அந்த வீட்டை சுத்தி இருக்குமா. இப்படியெல்லாம் வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க. ஆனா Islam இதை பத்தி என்ன சொல்லுதுன்னா, உங்களில் ஒருவர் இறந்துவிட்டால் அவர் தங்குமிடம் அவருக்கு காலையிலும் மாலையிலும் எடுத்து காட்டப்படும். அவர் சொர்க்கவாசியாக இருந்தால் சொர்க்கத்தில் இருப்பதாகவும் நரகவாசியாக இருந்தால் நரகத்தில் இருப்பதாகவும் எடுத்து காட்டப்படும். மேலும் அல்லாஹ் மறுமை நாளில் உன்னை எழுப்புகிற வரை இதுவே கபர் உன்னுடைய தங்குமிடம் என்றும் கூறப்படும்.